வணக்கம், welcome to Tamil astrology. இன்னைக்கு வந்து நம்ம மகர ராசிக்கு டிசம்பர் மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட ஒரு முடிவுக்கே வந்துட்டோம், இறுதி கட்டம். இந்த டிசம்பர் மாதத்துக்கான பலன்கள் மகர ராசிக்கு எப்படிங்கிறது பார்க்கலாமா? பொதுவாகவே நம்மளுக்கு அடுத்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல வந்து என்ன நடக்குமோ அது முன்கூட்டியே வந்து டிசம்பர் மாதத்துல வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னே சொல்லலாம் எல்லா ராசிக்குமே. அப்படி இருக்கிற பட்சத்துல நல்லதா இருந்தாலுமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு பாசிட்டிவ் சேஞ்சஸ் வருது அப்படின்னா அது வந்து டிசம்பர் மாதத்திலே எல்லா ராசிக்குமே தெரிய வரும். அதே மாதிரி நெகட்டிவா இருந்தாலுமே வந்து அது டிசம்பர் மாதத்துல வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும் அப்படின்னே சொல்லலாம். அந்த இன்ஃபுளுயன்சஸ் வந்து டிசம்பர்ல இருந்து இம்பாக்ட் பண்ண ஆரம்பிக்கும் அப்படிங்கறத உண்மை அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? அப்படி இருக்கிற பட்சத்துல மகர ராசிக்கு டிசம்பர் மாதத்துல எந்த மாதிரியான மாற்றங்கள், எந்த மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படும் அப்படிங்கறத ஒன் பை ஒன்னா பார்க்கலாங்களா? மகர ராசிக்கு ஒரு முக்கியமான ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னன்னா வந்து ஏழரை சனி முடியுது. மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து உங்களுக்கு ஏழரை சனி வந்து முடிய போகுது அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆல்ரெடி வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டம், இந்த கடைசி ஏழரை வருஷத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு ஏழரை சனி கம்ப்ளீட்டா முடிய போகுது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல உங்களுக்கு சனி பயிற்சி பலன்கள் போட்டிருக்கோம், குரு பயிற்சி பலன்கள், ராகு கேது பயிற்சி பலன்கள், இது எல்லாமே டீட்டெயில்டா ஒன் பை ஒன்னா நாங்க கிளியரா டீட்டெயில்டா வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு புரிதல் வரும். அப்போ சனி பயிற்சி நம்மளுக்கு பாசிட்டிவா இருக்கு, என்ன மாதிரியான மாற்றங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம் சனி பயிற்சியில, குரு பயிற்சி வந்து எந்த மாதிரியான மாற்றங்கள் நம்மளுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதே பார்த்தா தான் நம்மளுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், கிளியரான அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதே மாதிரி ராகு கேது பயிற்சி வந்து எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுத்துருக்கு அப்படிங்கறத பார்த்தா தான் நம்மளுக்கு ஒரு புரிதல் வரும் அப்படிங்கறத நான் சொல்றேன். அதனால நீங்க அதை டீட்டெயில்டா போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்ன நடக்கும், என்ன நடக்க போகுது அப்படிங்கறத. அப்படி இருக்கிற பட்சத்துல டிசம்பர் மாதத்துக்கான பலன்கள்ல மகர ராசிக்கு உங்களோட ராசியிலே வந்து சுக்கிர பகவான் இருக்கிறார். அவர் வந்து ஐந்தாம் அதிபதி அவர் தான், பத்தாம் அதிபதி அவரே தான் வருவார். உங்களோட ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப வேலை, தொழில், வருமானம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா வந்து உங்களுக்கு சுக்கிர பகவான் அப்படிங்கிறது பத்தாம் அதிபதி உங்களோட ராசிலேயே இருக்கிறதுனால எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னா, இவ்வளவு நாளா வந்து வேலை இல்லாம கஷ்டப்பட்டிருப்பீங்க, கரெக்டான வேலை அமைஞ்சிருக்காது, நீங்க எழுதி கொடுத்துட்டு வந்திருப்பீங்க, இல்ல வந்து உங்களுக்கு எதுக்குடா அப்படிங்கிற மாதிரி கமிட்மெண்ட்ஸ்க்கு வேண்டி பொறுத்துக்கிட்டு வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்குள்ள வந்து தள்ளப்பட்டிருப்பீங்க. இந்த ஏழரை சனியில ரொம்ப கடுமையா வந்து வேலையும் நிறைய பக்கம் வந்து கரெக்டா செட் ஆக மாறிக்கிட்டே இருந்திருப்பீங்க. என்னடா ஒரு பீஸே இல்ல அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து ஸ்ட்ரகிள்ஸை வந்து ஃபேஸ் பண்ணிட்டே இருந்திருப்பீங்க இந்த ஏழரை சனி காலகட்டத்துல மகர ராசி சார்ந்தவங்களுக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல ஏழரை சனி கம்ப்ளீட்டா கிளியரா கியூர் ஆக போகுது, முடிய போகுது. அது இல்லாம வந்து உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துல சுக்கிரன் உங்களோட ராசியிலே இருக்கிறதுனால அது வந்து சுக்கிரன் அப்படிங்கறது ஒரு ஒரு தேவதை மாதிரி, அதிர்ஷ்ட தேவதை. அது வந்து ராசி அப்படின்னா அது மண்டை, அதாவது மண்டைக்கு மேலேயே வந்து உங்களோட தலை மேலேயே வந்து தேவதை உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருந்தா ஒரு பிரதிபலிக்கும் இல்ல, ஷைனிங்கா தெரிவிங்க. நல்லா வந்து பெர்ஃபார்ம் பண்றது, நல்ல பெர்ஃபார்மன்ஸ்க்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது, நல்ல உங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கு இனிமேல் தான் அதுக்கான எஃபோர்ட்ஸ்க்கான பலன்கள் கிடைக்க போகுது. எல்லாமே அற்புதமான ஒரு காலகட்டம். நீங்க எதை பத்தியுமே கவலையே பட தேவையில்லை, சூப்பராகவே இருக்கு உங்களுக்கு. அதே மாதிரி உங்களோட ராசி அதிபதி வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை. சின்ன சின்னதா இந்த தடைகள் இருக்கதான் செய்யும். பட் டிசம்பர்ல இருந்து உங்களுக்கு அந்த பாசிட்டிவான இம்பாக்ட்ஸ் வருது. வேலை இல்லாத நபர்களுக்கு வேலை, வேலையில ஒரு நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன். அதுக்கு என்ன பார்க்கணும் அப்படின்னா சுயஜாதகத்துல கரெக்டா தசாபுத்தி போச்சு அப்படின்னா கண்டிப்பா ப்ரொமோஷன் இந்த மாதிரி எல்லாம் வாய்ப்புகள் உங்களுக்கு அற்புதமா இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா குருவோட பார்வையும் சுக்கிரன் மேல இருக்குது. சுக்கிரன் வந்து செவ்வாயை பாத்துறாரு.
இதனால வந்து உங்களுக்கு சூப்பரான அமோகமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துல புதன் இருக்கிறாரு. லாபமாகட்டும், தொழில் செய்யறவங்களா இருந்தாலுமே லாபமாகட்டும், வருமானமாகட்டும் எல்லாமே அற்புதமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நீங்க வந்து மூவ் ஆக போறீங்க அப்படிங்கிறத இந்த ஒரு டிசம்பர் மாதமே உங்களுக்கு உணர்த்துது. அதே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்கமிங் ஆண்டும் உங்களுக்கு அதை தான் உணர்த்துது. அடுத்த கட்டத்துக்கு வந்து மூவ் ஆக போறீங்க அப்படிங்கறத உணர்த்துது. இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு தான் நீங்க முன்னேற போறீங்களே தவிர நீங்க வந்து அதுதான் உண்மை. அதனால நீங்க ஏதோ ஒரு நெகட்டிவான எஃபெக்ட்ஸ் எல்லாம் வச்சுக்க வேண்டாம். தாட்ஸ் எல்லாம் உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கு. நீங்க சூப்பரா இருக்கும். நீங்க இந்த டைம் ஃப்ரேமை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து மேரேஜ், உங்களுக்கு வந்து குடும்பம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா வந்து உங்களுக்கு இன்னும் பாதசனி இருக்கிறாரு. பட் இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா சுக்கிரனோட பார்வை வந்து ஏழாம் இடத்துல விழுது. ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. அவர் வக்ரம் அடைஞ்சிருந்தாலுமே வந்து சுக்கிரனோட பார்வை இருக்குது. சுக்கிரன் வந்து குரு பாத்துறாரு. ஐந்தாம் இடத்துல இருந்து குரு வந்து சுக்கிரனை பாத்துறாரு. இதனால என்னன்னா உங்களோட ராசியை பாத்துறாரு. உங்க ராசியில சுக்கிரன் இருக்கிறாரு. இதனால என்னன்னா வந்து குடும்பத்துல வந்து ஒரு கிளியரான ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிதல் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எல்லாமே பாசிட்டிவா சேஞ்ச் ஆகுது. இவ்வளவு நாளா வந்து சண்டை சச்சரவு இந்த மாதிரி விஷயங்கள்ல போயிட்டு இருந்தது எல்லாமே வந்து இனிமேல் பாசிட்டிவா சேஞ்ச் ஆகக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு தான் இருக்குது. நீங்க எதை பத்தியுமே கவலையே பட தேவையில்லை. ஒன் பை ஒன் எல்லாமே கிளியர் ஆகும். உங்களுக்கு இந்த இவ்வளவு நாளுக்கு இந்த கடன், உங்களுக்கு வராத கடன், வாரா கடன்லாம் இருக்கும், அது எல்லாமே சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துல ஒரு நல்ல சுப காரியங்கள் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே வந்து திருமணம் இவ்வளவு நாளா வந்து நீங்க ஒரு சாட்டிஸ்பிகேஷனே அடைஞ்சிருக்க மாட்டீங்க. கரெக்டா வந்து நம்மளுக்கு வரன் அமையவே இல்லை, நம்ம என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. இனிமேல் வந்து சூப்பரா இருக்கு. காரணம் சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்தை பாத்துறாரு. ஏழாம் இடத்துல என்னதான் செவ்வாய் வந்து வக்கரம் அடைஞ்சிருந்தா சுக்கிரன் வந்து பாத்துறாரு. சுக்கிரனை குரு பாத்துறாரு. அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இனிமேல் வந்து நீங்க என்ன என்ன ஒரு கன்க்ளூஷனுக்கு வருவீங்க, என்ன ஒரு முடிவுக்கு வருவீங்க அப்படின்னா வந்து ஓகே ஃபைன், என்னோட என்னோட மைண்ட் வந்து நான் கிளியர் பண்ணிக்கிட்டேன், எனக்கு இவங்க ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருவீங்க. கிளியரான மைண்ட் செட்டுக்கு வந்துருவீங்க. ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க கூட கரெக்டான ஒரு நல்ல ஒரு பேச்சுவார்த்தை, அதாவது நிறைய பேர் வந்து ப்ராப்ளத்துல இருந்திருப்பீங்க, குடும்பத்துல நிறைய வந்து செப்பரேஷன் இருந்திருப்பீங்க, டெம்பரரி செப்பரேஷன் இருந்திருப்பீங்க. இனிமேல் வந்து எல்லாத்தையுமே ஓகே ஃபைன் அப்படின்னு மறுபடியும் ஒரு பாசிட்டிவா பேசி எல்லாமே பாசிட்டிவா நடக்க நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்குது. நல்ல ஒரு பேச்சுவார்த்தைக்கு வருவீங்க. ஒரு நல்ல ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்து ஓகே அப்படின்னு மிஸ்டேக் ரெண்டு பேரும் அக்செப்ட் பண்ணி நல்ல ஒரு ஹாப்பியான லைஃப் லீட் பண்ண போறீங்க. அடுத்து மேரேஜா இருந்தாலுமே அற்புதமான ஒரு காலகட்டம் டிசம்பர் மாதத்திலேயே சூப்பரா இருக்கு. அற்புதமா வரனை வந்து செலக்ட் பண்ணலாம். நீங்க வந்து ஓகே உங்களோட மைண்டை கிளியரா ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, எனக்கு இவங்க தான் அப்படிங்கறத எனக்கு எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. இவ்வளவு நாள் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்துச்சு. இனிமேல் வந்து என்னோட மைண்ட் கிளியரா இருக்கு, எனக்கு இவங்க தான் அப்படின்னு நீங்களே வந்து செலக்ட் பண்ணுவீங்க. உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அதுக்கு வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. ஓகே அப்படின்னு உங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, உங்களுக்கு அப்ரோச் பண்ணுவாங்க, இது ஓகேவா அப்படிங்கிற மாதிரி நீங்களும் செலக்ட் பண்ணுவீங்க. உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் நீங்களும் சேர்ந்து நீங்க செலக்ட் பண்றது அற்புதமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு சூப்பரா இருக்கு. மேரேஜ் இதெல்லாமே வந்து ரிலேஷன்ஷிப்பும் சூப்பரா இருக்கு. ரொம்ப நாளா வந்து பேசாம இருந்தவங்க கூட சூப்பரா வந்து பேசி உங்களுக்கு நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து முன்னேறக்கூடிய அருமையான காலகட்டம் இருக்கு. நீங்க இந்த டைம் ஃப்ரேம் யூஸ் பண்ணிக்கோங்க.
குடும்பம், இந்த திருமணம், இது எல்லாமே ரிலேஷன்ஷிப், இது எல்லாமே வந்து சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்ல டிசம்பர் மாதத்துல. அடுத்து இந்த வீடு, மனை, வண்டி, வாகனம் இந்த யோகமெல்லாம் இருக்கா, நான் அடுத்ததாச்சும் இதெல்லாம் வாங்குவோனா, அடுத்து வீடு கட்டுவோனா, அடுத்து ஏதாச்சும் வீடு சேஞ்ச் பண்ணலாமா அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டோம்னா வந்து சூப்பரா இருக்கு. அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கு. சுக்கிரன் உங்க ராசியிலே இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஆசைகள் இருக்கும். அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுக்கிறவர் சுக்கிரனா இருப்பார் அப்படின்னே சொல்லலாம். சோ இப்ப வீடு மாத்துறதாகட்டும் அற்புதமா மாத்திக்கலாம். உங்களுக்கு நியூ இயர்ல வந்து அற்புதமா மாத்தக்கூடிய அமைப்பு, வீடு கட்டுறதாகட்டும் ஒரு ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கிறது இந்த காலகட்டம் எடுக்கலாம். ஏன்னா வந்து நாங்க வந்து ஏழரை சனியில பண்றதா இல்லையான்னு தெரியல. இல்ல நம்ம நீங்க நிறைய பேர் சில பேர் வந்து பண்ணிருப்பீங்க, பண்ணி அதே பாதியில நின்றுருக்கும். ஏதோ ஒரு ப்ராப்ளம்னால வந்து பாதியிலே நின்று தடைப்பட்டுட்டே இருக்கும். ஏதோ கடன்னால ஏதோ ஒரு ப்ராப்ளத்தினால நின்றுட்டே இருந்திருக்கும். அதெல்லாம் மறுபடியும் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே அற்புதமா இருக்கிறதுனால வந்து வண்டி வாகனம் மாத்துறதாகட்டும் வாங்குறதாகட்டும் எல்லாமே சூப்பரா இருக்குது. நீங்க இந்த டைம் ஃப்ரேம் யூஸ் பண்ணிக்கிறது, அணிகலன்கள், இந்த நகைகள், இதெல்லாமே வாங்கக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு. இந்த மாதிரி ஆசைகள்லாம் வரும். பட் சொத்து பத்தி எல்லாத்தையுமே நீங்க கிரியேட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க அமைச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா அருமையான ஒரு யோகம் இருக்கு. இந்த டைம் ஃப்ரேமை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றேன். வந்து அந்த ஒரு கிரகம் போதும், சுக்கிரன் போதும் உங்களோட வாழ்க்கையை மேலே ஏத்திட்டு போறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு கிரகம் ஒரு சிந்தனை வந்து ஒருத்தவங்களோட வாழ்க்கையை மாற்றம் அப்படிங்கிறது உண்மை அப்படின்னு சொல்லிடலாம். அதனால ஒரே ஒரு ஒரு முடிவு, ஒரு ஆக்ஷன் போதும் ஒருத்தவங்களோட வாழ்க்கையை தலைகீழா புரட்டி போட்டுரும். அதனால அந்த ஆக்ஷன்ஸ் எடுக்கிறதுக்கு நீங்க தயங்கிட்டு இருந்திருப்பீங்க. பட் இனிமேல் வந்து எல்லாமே அற்புதமா இருக்கிறதுனால நீங்க எதை பத்தியுமே கவலையே பட தேவையில்லை. ஒரு ஆக்ஷனை தைரியமா எடுக்கலாம். அது வந்து உங்களுக்கு வெற்றியில தான் போய் முடியும். அடுத்து வந்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு எஜுகேஷன்ல எப்படின்னு பார்த்துட்டோம்னா பதினொன்றாம் இடத்துல வந்து சூரியன் புதன் இருக்கிறாங்க. புத ஆதித்ய யோகம் முதல் பதினஞ்சு நாள் வந்து புத ஆதித்ய யோகம் குருவோட பார்வையில் இருக்கிறதுனால இந்த கடந்த ஏழரை சனியில வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதாவது கரெக்டா படிக்க முடியாம, கரெக்டா ஃபேமிலியில சப்போர்ட் இல்லாம, நீ என்ன படிக்கவே லாக்கி இல்லை, பட் நீங்க படிச்சுட்டு தான் இருந்திருப்பீங்க. பட் அவங்க வெளியில இருக்கிறவங்களுக்கு உங்களை வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணிருப்பாங்க. இவன் படிக்கிறதே இல்லை, இந்த பொண்ணும் படிக்கிறதே இல்லை, சும்மா வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிற அப்படி மார்க்கும் ரிஃப்ளெக்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு. பட் உங்களுக்கு தான் தெரியும் நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு, எவ்வளவு டிப்ரெஷன், நிறைய ஒரு கேவலங்கள் அவமானங்கள்லாம் சந்திச்சு அதுக்கப்புறம் நீங்க வந்து படிப்படியா மேல வந்துட்டு இருக்கிறீங்க. பட் இந்த காலகட்டம் வந்து எல்லாத்தோட சப்போர்ட் இருக்கும், டீச்சர்ஸோட சப்போர்ட் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கு. நண்பர் நண்பர்களோட சப்போர்ட் இருக்கும், உங்களுக்கு ஆதரவு இருக்கும், அவங்க உங்களை வந்து நல்லா அப்ரோச் பண்ணுவாங்க, மோட்டிவேஷன் பண்ணுவாங்க, எல்லாமே சூப்பரா இருக்கு. உங்களை அடுத்த ஒரு ஸ்டெப்புக்கு வந்து உங்களை கூட்டிட்டு போறது நண்பர்களா இருப்பாங்க, டீச்சர்ஸா இருப்பாங்க, பேரண்ட்ஸ் வந்து புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எல்லாமே சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்ற புதாதித்ய யோகம் முதல் பதினஞ்சு நாள் இருக்குது. சோ இந்த டைம் ஃப்ரேம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் எக்ஸாம் எழுதுறதா இருக்கட்டும், என்ட்ரன்ஸ் எக்ஸாம், எந்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் குருவோட பார்வை இருக்குது, நீங்க எழுதலாம், அது உங்களுக்கு சாதகமாக தான் வரும் அப்படின்னே சொல்லிடலாம். இதுக்கு அடுத்து வந்து சூரியன் வந்து உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்து மார்கழி மாசம் டிசம்பர் பதினாறாம் தேதி பெயர்ச்சி ஆயிருவாரு. அது வந்து எந்த மாதிரி ஒரு காலகட்டம் அப்படின்னா வந்து எட்டாம் அதிபதி சூரியன் அவர் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல வந்து மறையிறது வந்து விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்க எந்த ஒரு தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, என்ன படிச்சுட்டு இருந்த மாணவர்களா இருந்தாலும் சரி, விபரீதமா ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து நல்ல விஷயமா நடக்கும். விபரீத ராஜயோகம் எட்டு கூடையவன் பன்னிரெண்டுல மறையிறதுனால விபரீத ராஜயோகம் அப்படின்னா திடீர்னு உங்களுக்கு வந்து நான் இது நீங்க நினைச்சே பார்த்திருக்க முடியாது, அது வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு ஏஜில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஃபீல்டில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு திடீர் ஒரு யோகம், அந்த அமைப்பு கண்டிப்பா உங்களுக்கு டிசம்பர் பதினாறுல இருந்து இருக்குது. நீங்க அந்த டைம் ஃப்ரேம் மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டா போதும். அதனால வந்து சூரியன் வந்து உங்களுக்கு ஏதோ ஒன்று கொடுக்க போறார், அது விபரீதமா இருக்கும். அது கடைசியில வந்து உங்களுக்கு நல்லதில் போய் முடியும். பெரிய ஒரு மாற்றம். இவன் என்னடா திடீர்னு கீழே இருந்தா இவன் எப்படி திடீர்னு மேல வந்தா அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. திடீர் திடீர்னு ஒரு நைட்ல ஒரு நைட் போது ஒருத்தனோட வாழ்க்கையை சேஞ்ச் பண்றதுக்குன்னு ஒரு டயலாக் இருக்குல்ல, அதெல்லாமே வந்து உங்களுக்கு நடக்கும், அது உங்களுக்கு பொருந்தும் அப்படின்னே சொல்லலாம். இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டு இருந்தீங்க, பாக்குறவங்க எல்லாம் அவங்க சந்தோஷப்பட்டு இருந்திருப்பாங்க, கஷ்டப்படுறான் ஏழரை சனியில் அப்படின்ட்டு. நீங்க கஷ்டம் மட்டுமே படணுமா அப்படியெல்லாம் இல்லை. உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கு. திடீர் யோகம், இந்த ராஜ யோகம், இதெல்லாம் அற்புதமான ஒரு அமைப்பு இருக்குது. சுக்கிரன் உங்க ராசியில் இருக்கிறதுனால தெளிவு இருக்கும், மைண்ட் கிளியரா இருக்கும், நீங்க எடுக்கிற முடிவெல்லாம் கரெக்டா இருக்கும். நீங்க எடுக்கிற முடிவு மட்டும்தான் வெற்றியில போய் முடியும். அந்த மாதிரி விஷயத்தை மட்டும்தான் நீங்க வந்து இன்வால்வ்மெண்ட் ஆவீங்க. தேவையில்லாத விஷயத்துக்குள்ள உங்க மைண்ட் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகாது. இனிமேல் வந்து உங்களோட பாத்து கிளியரா இருக்கும் அப்படின்னு சொல்றேன். அடுத்து பெண்கள், இல்லத்தரசிகள், உங்களுக்கெல்லாம் வந்து இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும்னு பார்த்துட்டோம்னா வந்து உங்களுக்கு உண்மையாவே வந்து இவ்வளவு நாளா வந்து இந்த கடினமான ஒரு காலகட்டம், போராட்டங்கள், மன வருத்தங்கள், துன்பங்கள், துயரங்கள் இதெல்லாமே இருந்துட்டே இருந்திருக்கும். இனிமேல் வந்து எல்லாமே இன்பங்கள், உங்களுக்கு எல்லாம் இன்ப அதிர்ச்சிகள், திடீர்னு அந்த ஷாக்கிங் நியூஸ் அது உங்களுக்கு நல்ல குட் நியூஸா வரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க எதிர்பார்த்தது நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை, ஒரு அரவணைப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே ஒரு படிப்படியா வந்து நெக்ஸ்ட் கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள என்ட்ராக போறீங்க. ஒரு உங்களுக்கான சாதகமான ஒரு காலகட்டத்துக்குள்ள என்ட்ராக போறீங்க அப்படிங்கறத உண்மை. நீங்க நினைச்சதை வாங்குவீங்க, நீங்க நினைச்சதை வந்து அடைவீங்க. அதுக்கான காலகட்டம் இனிமேல் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்து அதான் ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்கீங்க, பட் எல்லாமே தடையாவே போயிட்டு இருந்திருக்கும், எல்லாமே கிடைச்சிருக்காது. நீங்க நினைக்கிறது ஒண்ணு, உங்களுக்கு கிடைக்கிறது ஒண்ணும் கூட இருந்திருக்காது அப்படின்னு சொல்லலாம். இனிமேல் வந்து நீங்க நீங்க நினைக்கிறது ஒண்ணா இருந்தாலுமே உங்களுக்கு கிடைக்கிறது டபுள் மடங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காரணம், சுக்கிரன் உங்க ராசியில் இருக்கிறதுனால நீங்க நினைச்ச மாதிரியான பொருட்களை, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதாகட்டும், எல்லாமே லக்ஸுரி பொருட்கள் வாங்குறதாகட்டும், அந்த மாதிரி ஆசைகள் வரும். அதை கண்டிப்பா நிறைவேற்றுவீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க உங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி அவர் நீங்க சொல்றதை மட்டும்தான் கேட்பாரு, அதை தட்டவே மாட்டார் அப்படிங்கிறது இந்த டிசம்பர் மாதத்துக்கான பலன்கள். உண்மையாக அடுத்த அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து முன்னேற போறீங்க அப்படிங்கறத டிசம்பர் மாதம் காட்டுது. அதுதான் அடுத்த இயருக்கான ரிஃப்ளெக்ஷனும் அதே தான். நீங்க அதை டீடைல்டா வீடியோ போய் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும் அப்படின்னு சொல்றேன். அடுத்து வந்து ஹெல்த். எனக்கு வந்து ரொம்ப நாளா வந்து ப்ராப்ளம் வந்துகிட்டே இருந்திருக்கு. ஏதோ ஒரு டிப்ரெஷனா இருக்கும், ஏதோ ஹெல்த் இஷ்யூஸா இருக்கும், பிபி, கொலஸ்ட்ரால், சுகர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கு, என்னால நிம்மதியாவே இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் புலம்பி இருக்கீங்க. பட் எல்லாமே இனிமேல் வந்து படிப்படியா சரியாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். உங்க சுக்கிரன் உங்க ராசிலேயே இருக்கிறதுனால வந்து டிசம்பர் மாதத்துல உங்களுக்கு ஹெல்த்ல வந்து ஒரு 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 பாசிட்டிவா கிரியேட் ஆகும். எப்படின்னா வந்து இவ்வளவு நாளா வந்து கால் வலி இருக்கும், கால் வலி சரியாகும், தலைவலி இருக்கும், தலைவலி சரியாகும். உங்களை நீங்களே யங்கா ஃபீல் பண்ணுவீங்க. அந்த இளமை, அந்த அழகு, அதெல்லாமே பொலிவு, முகம் வந்து பொலிவு, ஷைனிங்கா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா காரணம் வந்து உங்களுக்கு அவர் வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்போ ஷைனிங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஷைனிங்கா இருப்பீங்க. நீங்க ஒர்க்ல இருந்தாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, ஷைனிங்கா இருப்பீங்க. உங்களோட அப்படியே ஒரு உங்களோட பேச்சாகட்டும், உங்களோட ஆற்றல் எல்லாமே வந்து அந்த ஒரு சூப்பரான ஒரு நீ பரவாயில்ல, நீ கொடுத்த ஐடியா இவ்வளோ பெர்ஃபெக்டா ஒர்க் ஆகுது அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து பாராட்டுவாங்க. உங்களோட ஐடியாவை கேட்டங்காட்டி தான் எனக்கு நல்லது நடந்துச்சு அப்படிம்பாங்க. எல்லாமே அற்புதமா இருக்கு. நீங்களே வந்து இது நானா இவ்வளவு நல்லதா யோசி, நீங்க ஒண்ணு இவ்வளவு நாளா யோசிச்சு எல்லாம் நெகட்டிவா யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் எல்லாமே பாசிட்டிவ் யோசிப்பீங்க. காரணம் பாசிட்டிவா தான் நடக்க போகுது அப்படிங்கறது உண்மை. ஸோ அதனால எல்லாமே சூப்பரா இருக்கு. எல்லா ஃபீல்டுமே உங்களுக்கு அற்புதமா இருக்கு. சீனியர் சிட்டிசன்ஸ் உங்களுக்கு அறுபது வயசுக்கு மேல இருக்க நபருக்கும் கூட நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் ட்ரபிள்ஸ் இருந்துகிட்டே இருந்திருக்கும். ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்திருப்பீங்க. ரெஸ்ட் எடுக்கிறது, ட்ரீட்மெண்ட் போறது, சாப்பிட்றது, வர்றது, படுத்து தூங்குறது, இதே மாதிரி தான் ரிப்பீட்டா அப்படியே தான் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. பட் இனிமேல் வந்து உங்களையே நீங்களே வந்து இளமையா ஃபீல் பண்ணுவீங்க. ஏதாச்சும் மெடிடேஷன் யோகா போவீங்க, அது மாதிரி வந்து வெளியில ட்ரிப் போவீங்க. இந்த மாதிரி நிறைய வந்து உங்களை நீங்களே எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்க. வெளியில போய் ஜாலியா இருக்கணும், இதுக்கு மேல என்ன பண்றது, எல்லாம் என்னோட பெஸ்ட் நான் போட்டுட்டேன், இதுக்கு மேல வந்து இவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸான ஏழரை வருஷத்துல இந்த சனியும் நான் கஷ்டப்பட்டு நான் கடந்துட்டேன், இனிமேல் நான் என்ன என்னோட லைஃப் என்ஜாய் பண்றதா அப்படிங்கிற மாதிரி நீங்க அந்த குட் ஃபேஸ்க்குள்ள என்டர் ஆகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இருக்குது. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு பிசினஸ் ஆகட்டும், உங்களுக்கு பொருளாதாரம், தனவரவு எல்லாமே நல்லா இருக்கு. வேலையாகட்டும், வேலையில முன்னேற்றம் ஆகட்டும், குடும்பத்தில் நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுறதாகட்டும், திருமண முயற்சிகள் கை கூடக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு தான் இருக்குதோ தவிர உங்களுக்கு எந்த ஒரு நெகட்டிவான எஃபெக்ட்ஸுமே இல்லை. மாணவர்களுக்கும் கூட சூப்பரா இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க கண்டிப்பா எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஏதோ ஒரு திடீர் அதிர்ஷ்டம் திடீர்னு விபரீதமா நடந்து அது கடைசியில உங்களுக்கு நல்லதா போய் முடிஞ்சு உங்களுக்கு நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அந்த விஷயம் உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவா போய் முடியும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அது உங்களுக்கு அற்புதமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆல் ஓவரா பார்க்க போயிட்டு உங்களுக்கு டிசம்பர் மாதம் அற்புதமான ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து நடக்கக்கூடிய ஒரு ஒரு பாசிட்டிவான இம்பாக்ட் வந்து டிசம்பர் மாதத்துலேயே உங்களுக்கு வந்து கிரியேட் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன, அடுத்த அப்கமிங் இயரும் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். டிசம்பர் மாதத்துல எப்படி பாசிட்டிவா இருக்கோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து சூப்பரா இருக்கும் மகர ராசி சார்ந்தவங்களுக்கு. காரணம் வந்து உங்களுக்கு இந்த ஏழரை சனியில படாதபாடு பட்டு எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு ப்ராப்ளமா இருந்திருக்கும். இனிமேல் வந்து அந்த தடை, அந்த ஒரு கஷ்டம், அந்த துயரங்கள்லாம் வந்து நீங்கி இன்பம், உங்களுக்கு வந்து ஒரு ஆதாயம், நன்மை, உங்களுக்கு வந்து அந்த ஒரு ஒற்றுமை, இது எல்லாமே வந்து மகிழ்ச்சி, இது எல்லாம் தான் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். ப்ரொமோஷன் இது எல்லாமே அற்புதமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எல்லாமே ஓகே. ஹெல்த் ஆகட்டும், ஹெல்த் சரியாகும், உங்களுக்கு எஜுகேஷன் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து பொசிஷன் சொசைட்டில வந்து நல்ல நீங்கன்னு உங்களோட பேர் உங்களுக்கு வந்து அடையாளம், உங்களோட உங்களோட பேர் உங்களோட அடையாளம் வந்து உங்களை யாருன்னு காட்டும், இவரா அப்படிங்கிற மாதிரி ஒரு மதிப்பு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான். நீங்க யூஸ் பண்ணுங்க, இந்த டைம் பீரியட் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அற்புதமா இருக்குது. நீங்க வந்து உங்க அடுத்து அடுத்து வந்து குட் ஃபேஸ்க்குள்ள ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள என்டர் ஆக போறீங்க. All the best. ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட வீடியோஸை பார்க்குறீங்க நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து அடுத்து போகிற நம்ம வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இல்லைன்னா நோட்டிஃபிகேஷனை மிஸ் பண்ணிடுவீங்க. அடுத்து உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுற்றி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் வந்து நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்கள லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.